அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ். ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வரலாறு பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மலக்குமார்கள்னால் யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். மலக்குமார்கள் அல்லாஹ்வுடைய படைப்பினத்திலேயே ஒரு தனித்துவமான ஒரு படைப்பு. அல்லாஹ் அவங்கள ஒளி மூலமாக படைச்சான். இந்த மலக்குமார்களுக்கு அவங்க சிஸ்டத்திலேயே அந்த பாவம் பண்ணுற ஒன்று கிடையவே கிடையாது. அதாவது அவங்க எப்போவுமே பாவம் பண்ணவே மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு அல்லாஹ் என்ன கட்டளை இட்டானோ அந்த கட்டளையை தான் அவங்க படைக்கப்பட்டதுலேருந்து அவங்க இறப்பு வர செய்வாங்க. அதாவது சில மலக்குமார்கள்லாம் படைக்கப்பட்டதுலேருந்து திக்ரு மட்டுமே செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. இன்னும் ஒரு கூட்டத்தில் இருக்கிற மலக்குமார்கள் அவங்க எப்போதுமே தஸ்பீ தொழுதுக்கிட்டு மட்டும்தான் இருப்பாங்க. இன்னொரு கூட்டத்தில் இருக்கிற மலக்குமார்கள் அவங்க அல்லாஹ் துவா செஞ்சுக்கிட்டு மட்டுமே தான் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொரு மலக்குமே அவங்களுக்கு என்ன கட்டளையிடப்பட்டதோ அதை மட்டும்தான் செய்வாங்க. அவங்களுக்கு எந்த ஃபீலிங்ஸோ, எமோஷன்ஸோ, பசியோ, தூக்கமோ, தாகமோ, சோர்வோ, அசதியோ எதுவுமே அவங்களுக்கு கிடையாது. அவங்க எந்த ஒரு எமோஷன்லெஸ்ஸான ஒரு ஒரு கிரியேச்சரை, ஒரு படைப்பு தான் அவங்க. எந்த ஒரு குணாதிசயமே, எந்த ஒரு குணமுமே இல்லாத ஒரு படைப்பு அவங்க. அப்படிப்பட்ட மலக்குமார்களை நம்புறது ஒவ்வொரு முஸ்லீமோட கட்டாய கடமை. மலக்குமார்கள்னு ஒருத்தவங்க இருக்கிறாங்க, அல்லாஹ் அவங்கள படைச்சிருக்கிறான் அப்படின்ற ஒன்றை நம்புறது ஒவ்வொரு முஸ்லீமோட கட்டாய கடமை. யார் மலக்குமார்களை நம்பலையோ அவங்க இஸ்லாத்தை விட்டே வெளியேறினவங்க, நவுதுபில்லா. அப்போ இந் அப்படிப்பட்ட மலக்குமார்கள்லேயே ரொம்ப முக்கியமான ஒருத்தவங்க தான் இந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். ஏன் இவங்க இவ்வளோ முக்கியம் அப்படின்னா, அல்லாஹு தாலாவுடைய கிருபையினால், உதவியினால் மலக்குமார்களுக்கே தலைவராக இருந்தவங்க தான் இந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம். மலக்குமார்களுக்கே உஸ்தாதாக இருக்கிறாங்க, மலக்குமார்களுக்கே ஆசிரியர் இந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் தான். அல்லாஹு தாலா இதையும் தாண்டி அவங்களுக்கு ரொம்ப ஒரு தனித்துவம் மிக்க யுனிக்கான ஒரு பொறுப்பு வேறு கொடுத்துருக்குறான். என்ன பொறுப்பு அப்படின்னா, இவங்க தான் எல்லா நபிமார்களுக்குமே அல்லாஹ் கிட்ட இருந்து செய்தியை கொண்டு வர தூதுவராக இருந்தாங்க. ஈவன் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கே அல்லாஹ் கிட்ட இருந்து குர்ஆனை வஹி மூலமாக கொண்டு வந்து கொடுத்தவங்க இந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்க தான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க இந்த ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாமை பற்றி, அதாவது ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவங்களுக்கு பல ஹதீஸ்களிலிருந்து அறிவிப்பு பல அறிவிப்புகள் வருது. கிட்டத்தட்ட முந்நூறு ரெக்கைகள் இருக்குது, ஏழ்நூறு ரெக்கைகள் இருக்குது, ஆயிரம் ரெக்கைகள் இருக்குன்னு பல அறிவிப்புகள்ல இருந்து வருது. ஆனால் ரசூலா சொல்கிறாங்க, ஜிப்ரயீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் ஒரு ரெக்கையை விரிச்சாங்க அப்படின்னா அதோட அளவு வானத்துக்கும் பூமிக்கும் இருக்குமா.
மொத்தத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு நூற்றுக்கணக்கான ரெக்கைகள் இருக்குன்னு நம்ம நமக்கு ஹதீஸிலிருந்து தெரிய வருது. இதில் ஒரு ரெக்கையோட அளவே இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் இருக்குது அப்படின்னா, அவங்க மொத்த ரெக்கையும் விரிச்சாங்க அப்படின்னா அவங்களோட உ உருவம் எவ்வளோ ஒரு பிரம்மாண்டமாக இருக்கும். அல்லாஹ், அதாவது இந்த இடத்துல நம்ம அல்லாஹ்வுடைய வல்லமையை, அல்லாஹ்வுடைய பேராற்றல் நம்ம நினச்சி பார்க்கணும். எப்பேற்பட்ட ஒரு சிறந்த படைப்பு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய படைப்பில் ரொம்ப முக்கியமான ஒரு படைப்பு இல்லையா? அல்ஹம்துலில்லாஹ். ரசூலுல்லாஹ் ஒரு ஒரு சமயத்தில் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்பாங்க. எந்த சமயத்தில் அப்படின்னா, ரசூலுல்லாவை மிஅராஜ் பயணம்னு அல்லாஹ்வை சந்திக்கிறதுக்காக வானங்களை தாண்டி ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்போ வழியில் வானங்களுக்கு மத்தியில் போய்கிட்டு இருக்கும்போது ரசூலுல்லாஹ் கேட்பாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, உங்களுக்கு என்ன வயசு அப்படின்னு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுக்கு என்ன வயசுன்னு ரசூலுல்லாஹ் கேட்பாங்க. அப்போ ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, எனக்கு எத்தனை வயசுன்னு நான் இதுவரை கணக்கு வச்சுக்கிட்டது இல்லை. ஏன்னா மலக்குமார்கள்னா பிறந்த நாளாக கொண்டாட போகிறாங்க, நான் எனக்கு எத்தனை வயசுன்னு நான் கணக்கெல்லாம் வச்சுக்கிறது கிடையாது. ஆனால் ஒரு ஒரு கணக்கு இருக்குது. அதாவது இதில் ஆறாவது வானத்தில் ஒரு நட்சத்திரம், அந்த நட்சத்திரம் எழுபதாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை அந்த அந்த வானத்தில் தோன்றும். அந்த நட்சத்திரத்தை எழுபதாயிரம் வருஷத்துக்கு ஒரு முறை தோன்ற அந்த நட்சத்திரத்தை நான் எழுபத்தி ஆறாயிரம் முறை சந்திச்சிருக்கிறேன்னு சொல்லுவாங்க. அல்லாஹ் அக்பர். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு அப்போது எத்தனை வயசு இருக்கும் நம்மளால் கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியல அவங்களோட படைப்பை பற்றி. அல்லாஹ் அக்பர். அல்லாஹ்வுடைய பிரம்மாண்டமான படைப்பு, அல்லாஹ்வுடைய பேராற்றலோட வெளிப்பாடு தான் அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம்னே நம்ம சொல்லலாம். அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் இப்படிப்பட்ட ஒரு படைப்பான ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் ஒரு சமயத்தில் இன்னொரு மலக்கை பார்த்து பயந்துருக்கிறாங்க. எப்பேற்பட்ட மலக்கு! இந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மலக்கை பார்த்து பயந்துருக்கிறாங்க. என்ன அது, எந்த நிகழ்வு அப்படின்னா, ரசூலுல்லாவும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமும் ஒரு சமயத்தில் பூமியில் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, ஒரு உரை ஒரு உரையாடலில் இருக்கிறாங்க. அப்போது வானத்திலிருந்து இறங்கி ஒரு மலக்கு வர்றாரு. அவங்கள பார்த்த உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாமுக்கு ரொம்ப நடுக்கம் வந்துடுது. ரசூல் அந்த ஹதீஸ் அறிவிப்பாங்க, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப நடுங்க ஆரம்பிச்சிடுறாங்க, ரொம்ப பயப்பட ஆரம்பிச்சிடுறாங்க. இது ரசூல்லாவுக்கே பெரிய ஆச்சரியமாக இருக்குது. எப்பேற்பட்ட ஒரு ஒரு மலக்கு அவங்க, அவங்க இன்னொரு மலக்கை பார்த்து பயப்படுறாங்களேன்னு ரசூல்லாவுக்கே அவ்வளோ ஆச்சரியம். இந்த உரையாடலாம் அந்த மலக்கு வந்து ரசூல்லா கிட்ட பேசிட்டு மறுபடியும் போயிடுறாரு. ரசூல்லா அதுக்கு பின்னாடி கேட்குறாங்க, அந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க? நான் அவங்கள இந்த மாதிரி பார்த்ததே கிடையாது, நீங்கள் இவ்வளோ பயப்படுறீங்க, ஏன் அந்த மலக்கை பார்த்து நடு நடுங்கி போனீங்க, என்ன காரணம்னு கேட்கும்போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்லுவாங்க, இப்போ வந்த மலக்கு அவர் படைக்கப்பட்ட நாள்ல இருந்து பூமிக்கு வந்ததே கிடையாது. இவர் தான் மறுமை நாளுடைய ஆரம்ப ஸ்டேஜில், ஆரம்ப கட்டத்தில் சூருங்கிற சத்தத்தை ஓதுவார். அந்த சூருங்கிற சத்தம் தான் மறுமை நாளுடைய ஆரம்ப புள்ளி. அதாவது சூறு ஊதுனதுக்கு பின்னாடி தான், அந்த இஸ்ராஃபில் அலைஹிஸ்ஸலாம் வந்து சூறு ஊதுனதுக்கு பின்னாடி தான் உலகமே அழிய ஆரம்பிக்கும். அப்போ அப்படிப்பட்ட மலக்கு இன்னைக்கு இறங்கி வரும்போது நிச்சயமாக இன்னைக்கு உலகம் அழிய போகுதுன்னு நான் நம்பிட்டேன், அதனால தானே அவ்வளோ பயந்தேன்னு சொல்லுவாங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹ் அக்பர். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். அதாவது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாமுடைய கிரியேச்சர்லேயே பாவம்ன்ற ஒன்று கிடையாது. அவங்க அதுக்கு முன்னாடி பாவம் செஞ்சதும் கிடையாது, அதற்கு பின்னாடி பாவம் செய்ய போகிறதும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு மலக்கு, அல்லாஹ் கிட்ட மிகச்சிறந்த அந்தஸ்தில் இருக்கிற ஒரு மலக்கு. அவங்க மறுமை நாளில் நம்ம நிலைமை எப்படி இருக்குமோன்னு நினச்சி பயந்துருக்கிறாங்க. மறுமை நாளை நினச்சி அப்படிப்பட்ட ஒரு மலக்கு பயந்துருக்கிறாங்க. நமக்கான படிப்பினையே இதுதான். நாம் எத்தனை பேர் மறுமை நாளை நினச்சி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம்? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க நம்முடைய வாழ்க்கை முறையை. இன்றைக்கி நம்ம எவ்வளவோ பாவங்களுக்கு மத்தியில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம், எவ்வளவோ பாவங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். ஈவன் ஒரு அந்தந்த நாள் அன்றாட நாளில் இருக்கிற ஒரு அஞ்சு நேர தொழுகையை கூட முழுமையாக பரிபூர்ணமாக தொழாத அடியார்களை நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இருந்தும் மறுமை நாளை பற்றி எந்த ஒரு சிந்தனையோ அக்கறையோ முன்னேற்பாடோ இல்லாமல் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். நவுது பில்லா. ஹஸரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களை முன்மாதிரியாக வைத்து மறுமை நாளுக்கான முன்னேற்பாடுகளை நம்ம செய்வோம் இன்ஷா அல்லாஹ். வல்ல அல்லாஹ் மறுமை நாளில் நம்ம அனைவருக்கும் நல்வாழ்க்கையை நசீபாக்குவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.